கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நாம் அடிக்கடி நம்முடைய ஜெபத்திலே நாம் ஒரு ஜெபத்தை நாம் ஏறெடுப்போம். மற்றவர்கள் ஜெபிக்கிறதையும் நாம் கேட்டிருக்கிறோம். யோவான் ஸ்நானகன் சொன்ன ஒரு ஜெபம், ஆண்டவரே நீர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டுகிறேன் என்று சொல்லி அவர் இவ்விதமாய் தன்னை அவர் முழுதுமாய் தேவனுக்கென்று அவர் ஒப்பு கொடுத்தார். ஆண்டவரே நீர் பெருக வேண்டும், நான் சிறுக வேண்டும். நாம் இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது, நாம் அநேக வேளையில் இதை குறித்து ஜெபிக்கும் பொழுது, மற்றவர்கள் ஜெபிக்கும் பொழுது நாம் உணர்வடைகிறோம். ஆனால் எந்த அளவுக்கு தேவன் நம்மிடத்தில் பெருகியிருக்கிறார், நான் எவ்விதமாய் சிறுகிக் கொண்டே போகிறேன் என்பதை நாம் பார்த்தோம் என்றால் நாம் அதிலே நாம் குறைவுகளாய் நாம் காணப்படுகிறோம். அந்த வார்த்தையை கேட்கும் பொழுது, மற்றவர்கள் ஜெபிக்கும் பொழுது நாம் உண்மையாகவே ஒரு உணர்வடைகிறோம். ஆண்டவரே நீர் என் வாழ்க்கையிலே நீர் பெருக வேண்டும், ஆண்டவரே நான் சிறுக வேண்டும். ஆனால் தேவன் பெருக வேண்டும் என்பதற்கு நான் என்ன செய்திருக்கிறேன், நான் சிறுக வேண்டுமே என்று சொல்லி நான் என்ன செய்திருக்கிறேன் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையை நாம் அலசி பார்ப்போம் என்றால் நாம் அதை குறித்து அந்த நேரத்திலே நாம் மறந்து விடுகிறோம். நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் சுயம் நம்மை ஆட்கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் என்னிடத்திலே மகிமைப்பட்டிருக்கிறாரா, நான் மகிமைப்பட்டிருக்கிறேனா, ஆண்டவர் மகிமைப்பட்டிருக்கிறாரா என்று சொல்லும் பொழுது அநேக நேரங்களிலே என்னுடைய சுயம்தான் ஆளுகை செய்து பார்க்கிறோம். யோவான் ஸ்நானனுடைய வாழ்க்கையிலே பார்க்கும் பொழுது அவன் உண்மையாகவே தன்னைத்தானே தேவனுக்கென்று முழுதுமாய் ஒப்பு கொடுத்த ஒரு மனிதன். தேவன் என்ன சொன்னாரோ அதை செய்கின்ற ஒரு மனிதனாக காணப்பட்டான் யோவான் ஸ்நானகன். இங்கே பார்க்கிறோம், யோவான் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்தை பார்க்கிறோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரத்தை வாசிக்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் வாசிக்கிறேன். யோவான் 3:25. அப்பொழுது யோவானுடைய சீஷர்கள் சிலருக்கும் யூதருக்கும் சுத்திகரிப்பு குறித்து வாக்குவாதம் உண்டாயிற்று. அவர்கள் யோவானிடத்தில் வந்து, ரபி, உம்முடனே கூட யோர்தானுக்கு அக்கறையில் ஒருவர் இருந்தாரே, அவரை குறித்து நீரும் சாட்சி கொடுத்தீரே, இதோ அவர் ஞானஸ்நானம் கொடுக்கிறார், எல்லாரும் அவரிடத்தில் போகிறார்களே என்றார்கள். யோவானுடைய சீஷரும் யூதருக்கும் சுத்திகரிப்பு குறித்து வாக்குவாதம் உண்டாயிற்று. இதில் பார்க்கும் பொழுது யோவானுக்கும் சில சீஷர்கள் இருந்திருக்காங்க. இயேசுவுக்கு எப்படி சீஷர்கள் இருந்தார்களோ அதே போல யோவானுக்கும் சீஷர்கள் இருந்தாங்க. யோவானை பின்பற்றியும் சீஷர்கள் ஒரு கூட்ட ஜனங்கள் யோவானை பின்பற்றி போறாங்க. வேதத்துல சில சுவிசேஷங்களை பார்க்கும் பொழுது அநேக ஜனங்கள், வேதபாரகர், பரிசேயர் எல்லாருமே யோவான் ஸ்நானகனை கிறிஸ்து என்றே நினைத்துக் கொண்டார்கள். அவர் ஒரு இயேசு கிறிஸ்து என்று யாரை பார்த்தனா யோவான் ஸ்நானகனை பார்த்து கிறிஸ்து என்றே நினைத்துக் கொண்டார்கள். ஆனால் அப்படி இருக்கும் பொழுதுதான் அவன் சொல்கிறார்கள் யோவானுடைய சீஷர்கள், இவர்கள் எல்லாருமே ஒருவர் ஞானஸ்நானம் கொடுக்கிறாரே, எல்லாரும் அவரிடத்தில் போகிறார்களே என்றார். எல்லாரும் அவரிடத்துல போறாங்களே அப்படின்னு சொல்லி யோவான்கிட்ட சொல்றாங்க. யாருன்னா யோவானுடைய சீசர்.
அதுக்கு யோவான் சொல்கிறார் 27, யோவான் பிரயுத்தரமாக பரலோகத்தில் ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான். பரலோகத்துல இருந்து ஒரு காரியம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கோ அது ஒழிய வேறொன்று என்ன செய்ய மாட்டான், பெற்றுக்கொள்ள மாட்டான். அப்படி என்றால் அவளுக்கு ஒரு விசுவாசம் என்ன அப்படின்னா, பரலோகத்திலிருந்து தேவன் அவருக்கு ஒரு காரியத்தை கொடுத்திருக்கிறாரு, ஆகவே ஒரு காரியம் என்ன செய்து நடக்கு. அவர் திட்டமும் தெளிவுமா இந்த வார்த்தையை சொல்றார். பரலோகத்திலே ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் என்ன செய்ய மாட்டான், பெற்றுக்கொள்ள மாட்டான். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனிடத்திலிருந்து ஒரு காரியமும் நமக்கு வரலைன்னா நம்ம ஒன்றுமே என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஆகவே அந்த சீசரை சொல்றாரு, பரலோகத்திலிருந்து ஒருவனுக்கு கொடுக்கப்பட்டால் ஒழிய அவன் ஒன்றையும் என்ன செய்ய மாட்டான், பெற்றுக்கொள்ள மாட்டான். அப்படி என்றால் இது தேவன் நியமித்தது என்று சொல்லி அந்த சீசரை சொல்றார். பின்ன பார்க்கிறோம் 28, நான் கிறிஸ்துவல்ல, அவருக்கு முன்னாக அனுப்பப்பட்டவன் என்று நான் சொன்னதுக்கு நீங்கள் சாட்சிகள். நான் கிறிஸ்து அல்ல. யோவானுடைய சீசர்கள் இவர் கிறிஸ்து என்றே நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனா இவர் என்ன சொல்றாரு, நான் கிறிஸ்து அல்ல, அவருக்கு முன்னாக அனுப்பப்பட்டவன். அவருக்கு முன்பாக நான் என்ன செய்ய அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் தான். ஆனா இவர்கள் என்ன செய்றாங்க, இவர் யோவான் ஒரு கிறிஸ்து, ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லி அவர் நினைக்கலாம். ஆனா அவர் என்ன செய்றார், நான் கிறிஸ்து அல்ல. யார்? அவனுடைய சீசர்களுக்கு அவர் சொல்றாரு, நான் கிறிஸ்து அல்ல, நான் என்ன செஞ்சேன், முன்பாக அனுப்ப, இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக நான் அனுப்பப்பட்டவன் என்று சொன்னதுக்கு நீங்க தான் என்னது சாட்சிகள், நீங்க தான் சாட்சிகள். நான் யாருன்னா முன்னால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன், ஆனா நான் யார் இல்லை, கிறிஸ்து அல்ல என்று சொல்லி அவர்களுக்கு தெளிவாக சொல்றார். பின்பாக சொல்லும் பொழுது 29வது வசனம், மணவாட்டிய உடையவனே மணவாளன், மணவாட்டிய உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழனோ அருகே நின்று அவருடைய சொல்ல கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். இந்த சந்தோஷம் இப்பொழுது எனக்கு சம்பூர்ணமாயிற்று. அவங்க சொல்றாங்க, இன்னொரு இடத்துல ஒருவர் கொடுக்காரு ஞானஸ்தானம், எல்லாரும் அங்க போறாங்களே, ஏன்னா ஞானஸ்தானம் யார் கொடுக்காங்கன்னா யோவான் ஸ்நானம் தான் கொடுக்குறாரு. இந்த பிந்தின பகுதியில பார்க்கிறோம், ஆண்டவர் அநேகருக்கு என்ன செய்யல, ஞானஸ்தானம் கொடுக்கல, அவருடைய சீசலை கொடுத்தாள் என்று பார்க்கிறோம். ஆனா இவன்கிட்ட இருந்த சீசர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, அங்க போறாங்க. போறதை பார்த்து தான் அந்த சீசல் சொல்றாங்க, எல்லாரும் அவரிடத்துல போறாங்களே என்று சொல்லி அவர் சொல்லும் பொழுது அவர் சொல்றார், மணவாளனுடைய நான் தோழன், மணவாட்டிய உடையவனே மணவாளன், மணவாளனுடைய தோழன், நான் என்ன செய்யணும், நான் அவர் அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய் மணவாளனுடைய சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படுகிறான். நான் யாருன்னா மணவாளனுடைய தோழன், நான் முன்பாக அனுப்பப்பட்டவன். நான் என்ன செய்யணும் அப்படின்னா, நான் அவருடைய அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய். ஒரு மணவாளனுடைய தோழனுடைய காரியம் என்ன அப்படின்னா, அவன் என்ன செய்யணும், மணவாளனுக்கு அருகிலேயே என்ன செய்ய நின்று கொண்டே இருப்பான். அவன் தோழன்னா சொல்லுவாங்க, ஒரு தோழன்னா மணவாளன் எங்கெங்க போறாரோ அங்கெல்லாம் தோழன் போய்கிட்டே இருப்பான், வேற யாருமே போக மாட்டாங்க. அப்படி என்றால் இதே போல நான் யாருன்னா ஒரு தோழன், நான் மணவாளனுக்கு அருகில தோழன். நான் என்ன செய்யணும்னா அருகே நின்று அவருடைய சொல்லை கேட்கிறவனாய்.
என்னுடைய வாஞ்ச விருப்பம் என்ன அப்படின்னா, அது பிந்தின பகுதியை பார்க்கிறோம். அப்படி சொல்ல கேட்கணும்னா மணவாளன் சத்தத்தை குறித்து மிகவும் சந்தோஷப்படணும். மணவாளன் சத்தத்தை குறித்து, அவருடைய வார்த்தையை குறித்து, அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு அவர் என்ன செய்யணும், மிகவும் சந்தோஷப்படணும். அது யாருன்னா மணவாளனுடைய தோழன். அப்படி என்றால் ஞானஸ்நானம் கொடுக்குறாங்க, அவங்க போறாங்க, அதை பற்றி அவனுக்கு ஒரு காரியம் இல்லை. அவனுக்கு என்ன அப்படின்னா, நான் யாருன்னா மணவாளனுடைய தோழன், நான் அவர் அருகே நான் என்ன செய்ய நிற்கணும், என்னுடைய காரியம் செய்து முடிந்தாயிற்று. ஆனால் நான் இப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, நான் அவருடைய சொல்லை கேட்டு, அவர் சொல்லை கேட்கிறவனாய், அவர் சத்தத்தை கேட்டு மிகவும் சந்தோஷப்படுகிறவனாய் இருப்பான் என்று சொல்றார். அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையிலும் எல்லா சூழ்நிலையிலும் நான் ஆண்டவருடைய அருகிலே நிற்கிறேனா, ஆண்டவருடைய சொல்லை நான் கேட்கிறேனா, அவருடைய சத்தத்தை குறித்து எனக்குள்ள என்ன ஒரு சந்தோஷம் வரும். அவர் அந்த வார்த்தை வந்து அவர் மிகவும் சந்தோஷப்படுகிறான். அவன் தான் மணவாளனுடைய தோழன். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் நான் தேவனுடைய அருகிலே நின்று அவருடைய சத்தத்தை கேட்டு அவருக்கு நான் என்ன செய்யணும், நான் சந்தோஷப்படணும். தேவனுடைய வார்த்தையை கேட்கும் பொழுதெல்லாம் சந்தோஷம் வரும்பொழுதுதான் நான் யாருன்னா மணவாளனுடைய தோழன். அப்பொழுதுதான் பிந்தின பதிவை பார்க்கிறோம், 30வது வசனம், அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். அப்படி அந்த சத்தத்தை கேட்டு நான் சந்தோஷப்படும் பொழுது அப்ப அவர் என்ன செய்வார், அவர் பெருகுவார், நான் என்ன செய்வேன், சிறுகி கொண்டே போவேன். அப்போ நான் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அவருடைய சத்தத்தை கேட்டு நான் கீழ்ப்படிந்து நான் என்ன செய்யணும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் எனக்கு உண்டாகணும். சங்கீதக்காரன் சொல்வது போல, வலது பக்கத்தில் எனக்கு சந்தோஷமும் இடது பக்கத்தில் நித்திய பேரின்பம் உண்டு அப்படிங்க. அவர் சமூகத்தில் ஆனந்தமும் அவருடைய வலது பாசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. அதை நான் என்ன செய்ய ருசிக்கணும். நான் எப்பொழுதுமே அவர் சத்தத்தை கேட்டு நான் என்ன செய்ய, நான் ஒரு சந்தோஷப்படுகிறேன் இருக்கிறேன். பின்னர் இந்த சந்தோஷம் இப்பொழுது எனக்கு எப்படி ஆயிட்டு, சம்பூர்ணமாயிட்டு. இந்த சந்தோஷம் அவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய சத்தத்தை கேட்கிறது எனக்கு இப்பொழுது என்ன அப்படின்னா சம்பூர்ணமாயிட்டு. அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையை கேட்டு அது எனக்குள்ள என்ன ஆகும்னா சம்பூர்ணமாய் ஒரு பரிபூர்ணமாய் நான் அடையும் பொழுது நான் என்ன செய்வேன் தெரியுமா, நான் சிறுகி கொண்டே போவேன், அவர் என்ன செய்வார், பெருகுவார். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இந்த நாட்களில் தேவன் என்னிடத்துல என்ன பேசியிருக்கிறார், நான் இந்த காலையில் எழுந்திருத்து ஆண்டவரே இந்த நாளில் என்னோடு கூட பேசுங்க ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை கேட்கட்டும், உம்முடைய சத்தம் எனக்கு எப்படி இருக்குன்னா சந்தோஷம். அந்த உலகத்தில் இருக்க எல்லா காரியத்தை விட ஆண்டவரே உம்முடைய சமூகம் தான் எனக்கு சந்தோஷம். அது எப்படி இருக்குன்னா பரிபூர்ணமாயிற்று, அது எனக்கு என்னன்னா பூர்ணமாயிற்று. அந்த வார்த்தை என்ன அதிகமாக தொட்டு சம்பூர்ணமாயிற்று அந்த சந்தோஷம். அப்படின்னா தேவன் கொடுக்கிற சந்தோஷம் எனக்கு பூர்ணமாக இருக்கும் பொழுது நான் எல்லா காரியத்தையும் நான் என்ன செய்வேன், நான் ஆண்டவருக்கு நான் அடிமை என்று சொல்லி நான் ஒப்பு கொடுத்து அப்படி என் வாழ்க்கையில என்ன செய்வார்னா மகிமைப்படுறார். அதை வேதத்தை அவர் சொல்றார், அவர் பெருகவும் நான் என்ன செய்வேன் சிறுகவும் வேண்டும், ஏனென்றால் அவர் எனக்கு முன்னிருந்தார். அப்படின்னு நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிந்து தேவ வார்த்தைக்கு நான் பயந்து, ஆண்டவரே உம்முடைய சமூகம் தான் எனக்கு சந்தோஷம் ஆண்டவரே, அதுதான் எனக்கு நித்திய பேரின்பம் என்று சொல்லும் பொழுது நான் உண்மையாகவே நான் என்ன செய்யல, தேவனுடைய வார்த்தையை கேட்டு அவருடைய கட்டளைக்கு நான் கீழ்ப்படிந்து நான் அவரை தான் என்ன செய்வேன், மகிமைப்படுத்துவேன். என் வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதியிலும் நான் அல்ல, கிறிஸ்து தான் எனக்குள் ஜீவிக்கிறார். இங்க அவர் சொல்றார், நான் கிறிஸ்து அல்ல என்று சொல்ல. எங்க பார்க்கிறோம், முதலாம் அதிகாரத்திலே, யோவான் முதலாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். யோவான் சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் 15ஆம் வசனம் வாசிக்கிறேன். யோவான் அவரை குறித்து சாட்சி கொடுத்து, எனக்கு பின் வருகிறவர் எனக்கு முன்னிருந்தவர், ஆகையால் அவர் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று நான் சொல்லியிருந்தேனே, அவர் இவர்தான் என்று சத்தமிட்டு கூறினார். எனக்கு முன்னிருந்தவர், எனக்கு பின் வருகிறவர், எனக்கு முன்னால் இருந்தவர், அவர் என்னிலும் யாருன்னா மேன்மையுள்ளவர் என்று சொல்லி, அவர் இவர்தான் என்று சொல்லி சத்தமிட்டு கூறினார். ஏன் சத்தமிட்டு கூறுறாரு அப்படின்னா, ஜனங்கள் வந்து பிந்தின பகுதியில் பார்க்க ஜனங்கள் வந்து அவர் தீர்க்கதரிசி, இவர் எலியா, இவர் கிறிஸ்து என்று சொல்றாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாரு? எனக்கு பின் வருகிறவர் எனக்கு முன்னால் இருந்தவர், அவர் என்னிலும் எப்படி இருந்தார்? மேன்மையுள்ளவர், நான் சொல்லி இருந்தேனே என்று சொல்லி சத்தமிட்டு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, நான் அவர் அல்ல, நான் கிறிஸ்து அல்ல என்று சொல்லி சத்தமிட்டு கூறணும். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்ம ஒவ்வொரு பகுதியிலும் நாம் அப்படி தைரியமா சத்தமிட்டு நாம் சொல்றேனா, என்னுடைய சுயம் என்னை ஆளுகை செய்யும் பொழுது நான் சத்தமிட்டு சொல்றேனா, ஆண்டவரே நான் இப்படியாய் சுயத்தின்படி ஜீவிக்கிறேன், ஆண்டவரே என்னுடைய சுயத்திலிருந்து என்னை நினைச்சீங்க விடுதலையாக்குங்க ஆண்டவரே, எல்லாம் நீர்தான் என்று சொல்லி நான் சத்தமிட்டு சபையிலேயோ மற்ற மற்ற சாட்சி சொல்லும் பொழுதோ நான் ஆண்டவரை நான் உயர்த்தி காமிக்கிறேனா, நான் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் என்னுடைய பொருளாதாரத்தையோ என்னுடைய காரியத்தையோ என்னுடைய நீதியையோ என்னுடைய காரியத்தையோ நான் மேன்மைப்படுத்துறேனா, ஆண்டவருடைய காரியத்தை குறித்து மேன்மைப்படுத்துறேனா என்று சொல்லி அவர் சொல்றாரு. நான் என்ன செஞ்சேன், சத்தமிட்டு அவன் கூறுறான். நான் என்ன சொல்றேன், என்னிலும் அவர் யாரு? மேலானவர், என்னால ஒண்ணுமே இல்லை, நான் ஒரு மனுஷன் என்று அவன் நினைச்சான். சத்தம் அப்படி என்றால் நாம் ஒவ்வொரு பகுதியிலும் நான் சத்தமிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. நான் யாருன்னா, நான் ஒரு மனுஷன், நான் ஒரு பாவி, நான் கீழானவன் என்று சொல்லி நான் என்ன செய்யணும், சத்தமிட்டு கூறணும். இன்னொரு பகுதியில் பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து என்னை விட மேலானவர் என்பதை நான் என்ன செய்யணும், சத்தமிட்டு சத்தமிட்டு கூறுவாங்க. யார் கூறுவாங்க அப்படின்னா, யாராவது ஒரு தவறே செய்யாம அவர் தவறு செஞ்சான்னு சொல்லும் பொழுது அவர் என்ன செய்யணும், சத்தமாக சொல்லுவார், நான் தவறே செய்யலைங்க என்று சொல்லி. ஏன்னா அவரிடத்துல தப்பு இல்லைன்னா அவர் சத்தமிட்டு சொல்றாரு. அதே போல நான் இப்படிதான் உணர்ந்தேன். நான் என்ன செய்யணும், நான் சத்தமிட்டு கூறணும், ஆண்டவரே நீர்தான் என்னுடைய ஆண்டவர், நீர்தான் என்னுடைய சமாதான காரணர் என்று சொல்லி நான், ஏன்னா என்னிலும் நீர் மேலானவர். அவன் சொல்ற சத்தமிட்டு அவன் கூறுகிறான் என்று பார்க்கிறோம். ஒரு கடந்த ரொம்ப நாட்களுக்கு முன்பாக ஒரு மேகசின்ல யோவானை குறித்த ஒரு காரியம், அவனுடைய டைட்டில் என்ன, யோவான் சொன்ன டைட்டில் என்ன அப்படின்னு சொல்லும் பொழுது 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை பார்க்கிறோம். தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான், அவன் பேர் யோவான். அவனுடைய டைட்டில் என்ன அப்படின்னா, தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான், அவன் பேர் யோவான். அவன் சுருக்கமான அவன் யாருன்னா தேவனால் அனுப்பப்பட்ட மனுஷன் அப்படி என்றால் அவன் பெயர் யோவான். அப்படி என்றால் நான் யாரால நான் பிரிக்கப்பட்டிருக்கிறேன், நான் தேவனால் அபிஷேகப்பட்டிருக்கேனா, தேவன் என்னை அனுப்பினாரா, இந்த நாளில் நான் அதை செஞ்சு பார்க்கணும். அப்படி யோவான் சொன்ன தேவனால் அனுப்பப்பட்ட மனுஷன் இருந்தான், அவன் பேர், அப்படி யாருன்னா தேவனால் அனுப்பப்பட்டவன். அப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஒவ்வொரு காரியம் நடக்கும் பொழுது நான் தேவனால நடத்தப்படுகிறேனா, என் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் இது தேவன் அனுமதிக்கின்ற வார்த்தைகளா? இப்படி ஒவ்வொரு நாளும் நான் அப்படியாக என்னை நானே ஒப்பு கொடுக்கும் பொழுதுதான் அவர் சொல்ல, தேவனால் அனுப்பப்பட்ட மனுஷன், அவன் பேர் தேவன். ஆண்டவரே, இந்த நாளில் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு நேராக என்னை நடத்துங்க என்று சொல்லி நான் முழுமாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவன் நிச்சயமாய் நம்மை நடத்துவார். பின்ன பதிவு பார்க்கிறோம் 8ஆம் வசனம், அவன் அந்த ஒளியை இல்லை, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாக இருந்தான். அவன் அந்த ஒளி இல்லை. அவர் யோவான் அப்போஸ்தலன் எழுதுறார் என்னன்னா, அவன் அந்த ஒளி இல்லை, அந்த ஒளியை குறித்து என்ன செய்து கொடுக்க வந்தான், சாட்சி கொடுக்க வந்தான். அப்படி என்றால் அவன் அந்த ஒளி இல்லை, அவன் கிறிஸ்து அல்ல, அவன் கிறிஸ்துவை குறித்து என்ன செஞ்சான், சாட்சி கொடுக்க வந்தவனா இருந்தான். அப்படி என்றால் ஜனங்கள் அவரும் என்ன செஞ்சாங்க, ஒளியா இருக்காங்க, ஆனா அந்த ஒளி இல்லை, அதை குறித்து என்ன செஞ்சான், சாட்சி கொடுக்க வந்தான். அப்படி என்றால் அந்த ஒளியை குறித்து அவன் சாட்சி கொடுக்க வந்தான். அப்படி என்றால் அவன் ஒளியாகவே இருந்திருக்கிறான் என்று பார்க்கிறான். ஒரு வாழ்க்கை ஒரு சாட்சி நிறைந்த வாழ்க்கையா இருந்திருக்கு. தேவனை குறித்து எனக்கு முன்னிருந்தவர், அவர் என்னிலும் மேலானவர், அவரை குறித்து நான் நினைச்சுக்கேன் சொல்ல வந்து சொல்லி அந்த ஒளியை குறித்து அவன் சாட்சி கொடு. அவன் அந்த ஒளியில், அவன் கிறிஸ்து அல்ல, அவன் நினைச்சு அதை கொடுக்க சாட்சி கொடுக்க வந்தான். அப்படி இருந்த நாள்ல ஆண்டவரே நான் உம்மை பிரதிபலித்து காட்டுட்டேன் ஆண்டவரே, நான் ஆண்டவரே மற்றவர்களுக்கு நான் வெளிச்சமாக அப்படின்னு யோவான்கிட்ட காணப்பட்ட என்ன அப்படின்னா, தேவனுக்கென்று முழுதுமாய் தன்னை அர்ப்பணித்தவன். அதான் மத்தேயு சுவிசேஷம் பார்க்கிறோம், அவனுடைய இதை பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷம், மார்க் சுவிசேஷம் பார்க்கிறோம். மார்க் சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். மார்க் சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் 6ஆம் வசனம், யோவான் ஒட்டகமயிர் உடையை தரித்து தன் அறையில் வார்க்கச்சையை கட்டி கொண்டவனாய் வெட்டுக்கிளியையும் காற்றுத்தேனையும் புசிக்கிறவனாயும் இருந்தார். அவன் ஒட்டகமயிர் தரித்து தன் அறையில் வார்க்கச்சையை கட்டி கொண்டவனாயும் வெட்டுக்கிளியையும் காற்று தேனையும் புசிக்கிறவன் இருந்தான். அவனுடைய உடை, அவனுடைய உணவு என்று பார்க்கும் பொழுது அவன் அவனுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் அவன் வெறுத்து விட்டானாய் காணப்பட்டான். அவனுடைய உடையை பார்க்கும் பொழுது சொல்லிக்கு அவன் என்ன சொன்ன, ஒட்டகமயிர் உடையை தரித்து, ஒட்டகமயிர் தரித்து. அப்படி என்றால் அவன் எல்லாம் என்னை விட மேலானவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து. பிந்தின பதியை பார்க்கிறோம் 7ஆம் வசனம், அவர் என்னிலும் வல்லவர் ஒருவர் எனக்கு பின்னே வருகிறார், அவருடைய பாதரட்சையின் வாரை குனிந்து அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல. அவர் பாதரட்சையின் வாரை நான் குனிந்து, இன்னொரு இடத்துல பார்க்கிறோம், அவர் வாரை அவிழ்க்கிறதுக்கு நான் பாத்திரன் அல்லன்னு சொல்லி. இங்க மார்க் என்ன சொல்றாரு, அவருடைய பாதரட்சையின் வாரை நான் என்ன செய்ய முடியாதுன்னா குனிந்து கூட அவுக்கிறதுக்கு நான் நினைக்கிறேன் பாத்திரன் அல்ல என்ன. எவ்வளவு ஒரு தாழ்மையான ஒரு மனிதனா பார்க்கிறோம். அந்த வாரை அவிழ்க்கிறது கூட நான் நினைக்கிறேன் பாத்திரன் இல்லை என்று சொல்லி தன்னை அந்த அளவுக்கு யோவான் ஸ்நானகன் தன்னை தாழ்த்தினான். நம்முடைய வாழ்க்கையிலும் அந்த தாழ்மை நம்மிடத்துல இருக்கும் பொழுதுதான் நான் என்ன செய்வேன் தெரியுமா, சிறுகி கொண்டே போவேன். தேவன் என் வாழ்க்கையிலே அவர் மகிமைப்பட்டு கொண்டே போவார். இதுதான் யோவானுடைய கண். அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டுகிறேன். அப்படி என்றால் என்னிடத்துல இந்த தாழ்மை என்னிடத்துல இருக்கணும். ஆனா யோவானை குறித்து அவர் சொல்றாங்க, யோவானை குறித்து ஜனங்கள் நீங்க தீர்க்கதரிசிலே சொல்றாங்க. இந்த இதுல பார்க்கிறோம், யோவான் முதலாம் அதிகாரத்துல பார்க்கிறோம். யோவான் முதலாம் அதிகாரத்துல 19வது வசனத்தை வாசிக்கிறேன். எருசலேமில் இருந்த யூதர்கள் ஆசாரியரும் லேவியரும் யோவானிடத்தில் அனுப்பி நீர் யார் என்று கேட்ட பொழுது அவன் மறுதலியாமல் அறிக்கையிட்டதுமன்றி நான் கிறிஸ்து அல்ல என்று அறிக்கையிட்டான். எருசலேம் வந்து யூதர்கள் ஆசாரியர் லேவியரும் யோவானிடத்தில் ஆள் அனுப்பி நீங்க யாரும் கேட்கீங்க, யாரும் கேட்காங்க. ஏன்னா அவனிடத்திலிருந்து பலத்த செய்கைகள், வேதம் சொல்லுது யோவான் ஸ்நானத்திலிருந்து பலத்த செய்கைகள் வெளிப்பட்டது என்று பார்க்கிறோம். அதை பார்த்த உடனே அவர் சொல்றாங்க, யாரு? அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. ஜனங்களுக்கும் அந்த வேத பாரகருக்கும் அவங்களுக்கு என்னன்னா ஆசாரியர்களுக்கு ஆச்சரியமா இருக்கு. நீ யாருன்னு கேட்டாங்க. அவன் என்ன சொல்றான், நான் கிறிஸ்து அல்ல என்று மறுதலியாமல் அறிக்கையிட்டது மன்றி நான் கிறிஸ்து அல்ல என்றும் அறிக்கையிட்டேன். நான் ஆண்டவர், நான் கிறிஸ்து அல்லையா? அப்ப பின்ன யார் என்று கேட்கிறார்கள். நீ தீர்க்கதரிசியானவரா? அடுத்த வசனம், நீ தீர்க்கதரிசியானவரா? அதற்கும் அல்ல என்றான். 22வது வசனம். பின்னும் அவனை நோக்கி நீர் யார், என்னை அனுப்பியிருக்க நான் உத்தரவு சொல்லும்படிக்கு உம்மை குறித்து என்ன சொல் என்று கேட்டார். அதற்கு அவன், கர்த்தருக்கு வழியை சேவை பண்ணுங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசி சொன்னபடியே நான் வனாந்திரத்தில் கூப்பிடனுடைய சத்தமா இருக்கு. நான் கிறிஸ்து அல்ல, நான் தீர்க்கதரிசி அல்ல, நான் யாருன்னா வனாந்திரத்துல கூப்பிடனுடைய சத்தம். வனாந்திரத்துல கூப்பிடும் சத்தம்னா அது மிகவும் ஒரு எளிமையான ஒரு காரியம். அவங்க நினைக்காங்க தீர்க்கதரிசி நினைக்காங்க. அவன் தன்னை அற்பமா என்றான். நான் வனாந்திரத்துல ஒரு காட்டுக்குள்ள நின்று நான் சத்தம் போடுறேன்யா, வனாந்திரத்தை கூப்பிட சத்தம் சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன அந்த சத்தம் தான் நான் காணப்படுறேன். அவங்க ஜனங்களுக்கு அது புரியல. ஜனங்களுக்கு அது என்ன வனாந்திரத்துல கூப்பிட சத்தம்னு சொல்லி, ஆனா ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறார் என்று சொல்லி அவன் ஜனங்களுக்கு புரியுது. ஆனாலும் அவங்க விடலை. நீர் எப்படி ஞானஸ்நானம் கொடுக்கலாம்? அப்பதான் சொல்ல, என்னிலும் மேலானவர் எனக்கு பின்னால் வருகிறார், அவர் என்ன செய்றாரு, பரிசுத்த ஆவியினால் அக்கினியாலும் என்ன செய்வார், அபிஷேகிப்பார் என்று சொல்லி தன்னை அவர் என்ன செய்றாருன்னா அவர் தாழ்த்தி கொண்டே போயிடான். ஜனங்கள் அவரை உயர்த்த பார்க்காங்க. ஜனங்கள் நீ தீர்க்கதரிசி, ஏரோது ராஜா கூட அவன் தீர்க்கதரிசி என்று சொல்லி அவனை நம்பி அவனுக்கு பயந்து இருந்தான் என்று சொல்லி நம்ம வேதத்துல பார்க்கிறோம். ஏரோது ராஜா கூட அவன் ஏன்னா அவன் மரித்தான், திரும்ப உயிர்த்தான். யோவான் ஸ்நானகன் தான் உயிரோடு எழும்பிட்டாரோ என்று சொல்லி அவன் பயந்து, ஏன்னா ராஜா கூட யோவான் ஸ்நானகன் குறித்து என்ன பயம் உண்டாயிடுச்சு. ஆனா என்ன அப்படின்னா, இதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை நாமே தாழ்த்தும் பொழுது, நான் அவர் அல்ல, நான் சாதாரண மனுஷன், நான் பாவி என்று சொல்லி நான் அறிக்கையிடும் பொழுது நம்மிடத்திலிருந்து என்ன பலத்த செய்கைகள் வெளிப்படும். ஏன்னா தேவன் என்ன நம்ம மூலமா கிரியை செய்வார். இன்னைக்கு நம்முடைய சுயம் நம்முடைய ஆட்கொள்றதுனால அந்த யோவான் ஸ்நானன் போல அவருடைய குனிந்து நான் அவருடைய வார அவளுக்கு கூட நான் யாரில் பார்த்தல. எந்த அளவுக்கு எந்த மனுஷன் தன்னை தாழ்த்தினானோ அந்த மனுஷன் தான் என்ன செய்வான், உயர்த்தப்படுவான். நான் எந்த அளவுக்கு நான் இன்னும் என்னை தாழ்த்தும் பொழுது வெறுமையாக்கும் பொழுதுதான் தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் தான். அவன் பேர் என்னது, யோவான். அவன் தேவனால உபயோகப்படுத்த மனுஷன் தான். அவனுடைய உடை என்னன்னா அவனுடைய ஆகாரம் காற்று தேன் தான். அவன் ஒட்டக மையை தரித்து உடையை தரித்தான். ஆனாலும் தேவனுக்கென்று அவன் பக்தி வைராக்கியமா இருந்தான். பிந்தின பதிவை பார்க்கிறோம். அவன் சொல்றான், அதே இதுல 35ஆம் வசனத்தை பார்க்கிறோம். மறுநாளிலே யோவானும் அவனுடைய சீஷர்கள் 2 பேரும் நிற்கும் போது இயேசு நடந்து போறதை அவன் கண்டு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்றான். மறுநாள் யோவானுடைய சீசர், அது அந்த வசனத்தை பார்க்கும் பொழுது மறுநாளிலே யோவானும் அவனுடைய சீசர் 2 பேரும். அப்போ யோவான் சொல்றார், இது யாருன்னா தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்றார். உடனே அந்த சீசர்கள் என்ன செய்றாங்கன்னா இயேசுவுக்கு பின் சென்றார்கள். அதை பற்றி அவன் கவலைப்படலை. அது முன்னாசனை பார்க்கும் பொழுது யோவானுடைய சீசர் 2 பேரு, ஆனா இவர் தான் ஏன் தேவனுடைய ஆட்டுக்குட்டி, தேவ ஆட்டுக்குட்டின்னு சொன்ன உடனே அந்த 2 சீசர்கள் யாரு பின்னால போயிட்டாங்க? யோவான்கிட்ட இருந்து இயேசுவுக்கு பின் சென்றார்கள். ஆனா அதை குறித்து யோவான் சொன்னார்கள் என்ன செய்யற? இதே மாதிரிதான் நம்ம தேவனுக்கென்று நம்ம முழுமாய் ஒப்பு கொடுக்கும் பொழுது எந்த காரியம் நடந்தாலும் நம்ம எதை குறித்து என்ன செய்ய மாட்டோம், கவலைப்பட. நான் யாருன்னா தேவனுக்கென்று பக்தி வைராக்கியமாக இருக்கிறோம். தேவனுக்கென்று நம்ம பக்தி வைராக்கியம் இருக்கும் பொழுது நிச்சயமாக தேவன் நம்மை கொண்டு ஒரு காரியத்தை என்ன செய்ய முடியும், செய்ய முடியும். நான் அவன் அல்ல, நான் கிறிஸ்து அல்ல, நான் தீர்க்கதரிசி அல்ல, நான் அவர் குனிந்து அவரை வாரை கூட நான் அவருக்கு பார்த்தல. அவர் பெருகணும், நான் சிறுகணும். இங்கு மத்தேயு சுவிசேஷத்துல 3ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். மத்தேயு சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். அங்கு யோவான் ஞானஸ்நானம் கொடுக்கும் பொழுது அங்கு அநேகர் வருகிறதை பார்க்கிறோம். 3ஆம் அதிகாரம் 6-7 வசனத்தை வாசிக்கிறேன். 5-6. அப்பொழுது எருசலேம் நகரத்தாரும் யூதேய தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்து போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியிலே அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள். பரிசேயரும் சதுசேயரும் அநேகர் தன்னிடத்தில் ஞானஸ்நானம் பெரிய வருவதைக் கண்டு, விரியன் பாம்பு குட்டியிலே வருங்கோபத்துக்கு தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? அநேகர் வராங்க. ஏன்னா அவனுடைய ஞானஸ்நானம் பெறுவதற்கு திரளான கூட்டத்தை நாங்கள் பார்க்கிறோம். அநேகர் தன்னிடத்தில் பரிசேயர் சதுசேயர் தேசத்தை யூதேய தேசத்தார் அனைவரும் எருசலேம் நகரத்தார் அனைவரும், ஏன்னா அவனுடைய வார்த்தையில கேட்ட உடனே அநேகர் ஞானம். ஆனா அவனிடத்திலிருந்து வருகிற வார்த்தை என்னன்னா, விரியன் பாம்பு குட்டிகளை உங்களுக்கு வகை காட்டினவன் தப்பித்துக் கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன். அந்த அவ்வளவு ஜனங்களையும் தைரியமா அவனுக்குள் அவனு சொல்றதுக்கு வார்த்தை இருந்தது. இதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் பாவத்தை நம்ம கண்டிக்கிறதுக்கும் பாவத்திலிருந்து விலகி ஓடுகிறதுக்கும் பாவத்தை அருவருக்கிறதுக்கும் நமக்குள்ள என்ன வரும்னா ஒரு தைரியம். அந்த ஜனங்களை குறித்து அவன் நினைச்சான், விரியன் பாம்புகள் எப்படி உங்களுக்கு மனம் திரும்புவதற்கு ஏற்ற என்னச்சிங்க கனிகளை கொடுங்க. கோடாரியானது வேறு அருகே நினைச்சிருக்கு வைக்கப்பட்டிருக்கு. கனி கூட மராதெல்லாம் என்று வெட்டுண்டு அக்கினியிலே போட. அவனிடத்திலிருந்து வந்த வார்த்தைகள் ஒரு தீர்க்கமான வார்த்தைகள் வந்தது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அவன் தேவனோடு மணவாளனுடைய தோழன் அவருடைய சொல்லை கேட்டு அவர் அருகே நின்று அந்த சந்தோஷத்துல இருக்கிறதுனால தேவனே அவன் மூலமா என்ன செய்யறது பார்க்கிறோம். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் நான் மணவாளனுடைய தோழன், நான் அவருடைய அருகே நின்று அவருடைய சத்தத்தை கேட்கிற இடத்துல இருக்கணும். அவருடைய சந்தோஷம் எனக்குள்ள என்னச்சுன்னா பரிபூர்ணமாயிற்று. அந்த சந்தோஷம் எனக்குள்ள நிறைவாக இருக்கும் பொழுது தேவன் என்ன பேசுகிறாரோ அதை நான் பேச முடியும். யோவான் ஸ்நானன் தேவனுடைய வார்த்தைகளாய் காணப்படுது. யோவானை குறித்து இன்னும் 2 வார்த்தையை மட்டும் வாசிக்கிறேன். யோவான் என்ன சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 35வது வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் 5:35. அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான், நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்திலே கலிகூற மனதாய் இருந்தான். அவன் எரிந்து, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவன் எரிந்து பிரகாசிக்கல கொஞ்ச நாட்கள் தான். யோவானுடைய ஸ்நானனுடைய வாழ்க்கை கொஞ்ச நாள் வாழ்க்கை தான். ஆனால் அவனோட வாழ்க்கையில என்னன்னா ஒரு எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக இருந்தான். அதனால் தேவன் நம்மிடத்தையும் நான் எப்பொழுதுமே ஒரு எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான், நீங்களும் சில காலம் வெளிச்சத்திலே, யாருடைய வெளிச்சத்திலே? யோவான் ஸ்நானனுடைய வெளிச்சத்திலே கலிகூரம் மன. அப்படி என்றால் அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான், அவன் வெளிச்சத்திலே அவன் என்னென்ன வெளிச்சமாய் காணப்பட்டான். ஜனங்கள் அவனுக்கு வர இருந்தாங்க, பயந்தாங்க. ஏரோது ராஜா கூட அவனை பார்த்து பயந்தாங்க. ஜனங்கள் அநேகர் மனம் திரும்பி தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோவானுக்கு என்ன செஞ்சாங்க, ஞானஸ்நானம் பெற்றால் என்று பார்க்க. ஏன்னா அவன் தீர்க்கமாய் பேசினான். அவன் என்னென்ன எரிந்து பிரகாசிக்கிற ஒரு விளக்கா இருந்தான். நல்ல நம்முடைய வாழ்க்கையிலும் ஒரு எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா மாறணும்னு சொல்லிதான் தேவன் நம்மிடத்தை எதிர்பார்க்கிறார். நான் எப்படி எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா மாற முடியும்னா, நான் எப்பொழுதுமே தேவனுடைய வார்த்தையை கேட்டு தேவனுடைய அருகிலே நின்று அவர் சந்தோஷம் நான் மகிழ்ந்து கழிக்கும் பொழுது, ஒவ்வொரு நாளும் தேவனிடத்துல மகிமைப்படும் பொழுது நான் மற்றவர்களுக்கு முன்பாக எப்படி நான் வெளிச்சமா இருப்பேன். அந்த வெளிச்சத்துல மற்றவர்கள் என்ன செய்வாங்க, கழிவுடுவாங்க. மற்றவங்க வெளிச்சத்தை காண்பாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட யோவானாக அவன் ஜீவித்திருந்தான். அந்த வாழ்க்கையை இந்த வார்த்தை வாசிக்க முடியும் அதிகமாக, ஆண்டவரே நீர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டுகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே நீர் பெருகவும் நான் சிறுகவும். அப்படி என்றால் நான் தேவனுக்கென்று முழுமாய் என்னை தாழ்த்தினேன். எந்த அளவுக்கு யோவான் சொல்றது போல மற்றவர்கள் அவரை கிறிஸ்து தீர்க்கதரிசின்னு சொல்றாங்க. ஆனா அவன் சொல்ற வார்த்தை, நான் வார அவிழ்க்கு கூட நான் பார்த்துக்கல ஐயா, குனிந்து அவர் வார அவிழ்க்கு கூட நான் பார்த்துக்கல. நான் யாருன்னா வனாந்திரத்தில் கூப்பிட்ட சத்தம், நான் யாருன்னா தேவனால் அனுப்பப்பட்ட மனுஷன், நான் ஒரு மனுஷன், அவன் தேவன் என்னை அனுப்பினார் என்று சொல்லி தன்னைத்தானே அவன் தாழ்ந்து தேவன் ஒரு பெரிய காரியங்களை செய்தார். இன்னொரு வார்த்தையை வாசிக்கிறேன். யோவான் சுவிசேஷம் 10ஆம் அதிகாரம் 41வது வசனம். யோவான் சுவிசேஷம் 10:41. அநேகர் அவரிடத்தில் வந்து, யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை, ஆகிலும் இவரை குறித்து யோவான் சொன்னதெல்லாம் மெய்யாய் இருக்கிறதே என்றார்கள். அநேகர் இயேசுவுக்கு வந்து அவங்க சொல்றாங்க, யோவான் ஒரு அற்புதத்தையும் செய்யவில்லை, ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்ன எல்லாம் எப்படி இருக்கு, மெய்யா இருக்கிறது. அவர் யாருன்னா ஒரு தேவ ஆட்டுக்குட்டி. அவர் என்ன செய்யணும், அக்கினினால் என்ன செய்வார், அபிஷேகிப்பார். ஆனால் யோவான் என்ன செய்ய, ஒரு அற்புதத்தையும் செய்யாது. இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையிலும் நான் ஒரு அற்புதம் செய்யாட்டாலும் நான் எப்படி இருக்கேன், எரிந்து பிரகாசிக்கிற விளக்கா இருக்கேன். நான் சொன்னது எல்லாம் கிறிஸ்துவை பற்றி சொன்ன சாட்சி எல்லாம் எப்படி இருக்கு, மெய்யா இருக்கு என்று சொல்லி ஜனங்கள் சொல்லணும். இன்னைக்கு ஜனங்கள் அதைத்தான் எதிர்பார்க்காங்க. இன்னைக்கு ஜனங்கள் எதிர்பார்க்காங்க, ஏன்னா உண்மையான சாட்சி எதிர்பார்க்காங்க. அப்படி என்றால் அவர் ஜனங்கள் சொல்றாங்க, ஆனாலும் அவன் அற்புதம் செய்யல. ஆனா இயேசு கிறிஸ்து சொன்ன எல்லாமே எப்படி இருக்கு, உண்மையா இருக்கு. இயேசு கிறிஸ்து சொன்ன அதுதான் இந்த நாட்களில் வேணும். ஆனா இயேசு கிறிஸ்து சொல்ற ஒவ்வொரு காரியமும் என்ன இருக்கணும், உண்மையா இருக்கணும். அப்படின்னா நான் என்ன செய்யணும், தேவனுக்கென்று முழுமாய் ஒப்பு கொடுக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே நீர் பெருக வேண்டும், நான் சிறுக வேண்டும். அதுதான் நம்முடைய வாஞ்சியா இருக்கும் பொழுது நிச்சயமாகவே யோவான் ஸ்நானத்தில் இருந்த அதே வைராக்கியம், அதே தாழ்மை நம்மிடத்தில் காணப்படும் பொழுது நிச்சயமாகவே நாமும் சில வனாந்தரத்திலே கூப்பிட தேவனுக்கென்று ஒரு எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் மாற முடியும். நாம் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும். ஏன் இந்த நாளில் நம்ம அனலுள்ள வாழ்க்கை வாழ முடியல அப்படின்னா நம்மிடத்த தாழ்மை இல்லை, இன்னும் நம்மிடத்த சுயம் ஆட்கொண்டதாக இருக்கு. ஆண்டவரே என்னை தாழ்த்துகிறேன். அநேக தேவனுடைய மனிதர்கள் தங்கள் தாழ்த்தினால்தான் தேவன் அதிகமாய் அவர்களை உபயோகித்தார். அப்படின்னு அந்த நாளில் ஆண்டவரே என்னை தாழ்த்துகிறேன், ஆண்டவரே நானும் ஒரு இருந்து பிரகாசிக்கிற விளக்காய் மாறட்டும் என்று சொல்லும் நிச்சயமாகவே தேவன் நம்மையும் அவர் மாற்றுவார். நாம் சுருக்கமாய் பகிர்ந்து கொள்வோம். நம்பிக்கையாக இருக்கும்.